முதலில் தலைப்புச் செய்திகள். சொந்த பிள்ளைகளை பணைய கைதிகளாக்கிய தந்தை விசேட அதிரடிப்படையினரால் கைது. வருகை தரு விசா வழங்கல் தொடர்பான சர்ச்சை குறித்து அமைச்சர் டிரான் அலஸ் விளக்கம். மின்சார கட்டணத்தை மேலும் குறைக்க பரிந்துரை. வடமத்திய மாகாண ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகளை தடுத்து வைத்தமையினால் பதற்றம். இருபத்தி இரண்டு பட்டதாரிகள் அதிரடியாக கைது. அசுர வேகத்தில் கடைக்குள் புகுந்த அரச பேருந்து, ஐவர் வைத்தியசாலையில் அனுமதி. இன்சுலின் ஊசி போட்டு பதினேழு பேரை கொன்ற தாதிக்கு எழுநூற்றி அறுபது ஆண்டுகள் சிறை தண்டனை. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். நாட்டின் வருகை தரு விசா வசதி தொடர்பான சர்ச்சைக்குரிய சூழ்நிலை குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் விளக்கமளித்துள்ளார். அண்மையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஒன்னரைவல் விசாவை பெறுவதில் ஏற்பட்ட சிக்கல் நிலை தொடர்பாக ஒருவர் பதற்றத்துடன் நடந்து கொண்ட நிலையில் குறித்த விசா வழங்கும் நடவடிக்கை விமர்சிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்தார். இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த சம்பவம் தொடர்பில் விளக்கமளித்தார்.
ගැසට් කෙරුවට පස්සේ අපිට තිබුණ එකම ප්‍රශ්නේ අපේ E T A platform එකේ මේ එකක්වත් කරන්න බෑ. ඉතින් නොවැම්බර් මාසේ සම්මත වෙච්ච එක අපිට ඉන්න වුණා අප්‍රේල් දාහත් වෙනිදා වෙනකන් මේක මේ ක්‍රියාවට නංවන්න.
புதிய விசா முறை தொடர்பான யோசனை பாராளுமன்றத்தில் விவாதமின்றி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் விசா கட்டண விவகாரமும் நிறைவேற்றப்பட்ட யோசனையின் ஒரு பகுதியாகும். இவ்வாறு நவம்பர் மாதம் யோசனை நிறைவேற்றப்பட்டாலும் இ டி ஏ மூலம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாமல் போனது. எனவே வி எஃப் எஸ் முறைமை மூலம் அதை செய்வதற்கு கடந்த ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. அதன்படி இ டி ஏ முறைமையில் உள்ள குறைபாடுகள் காரணமாகவே இந்த முறைமையை மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் விளக்கமளித்தார். இதேவேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடந்த மே மாதம் முதலாம் திகதி கலவரமாக நடந்து கொண்ட இளைஞர் இன்று காலை விமான நிலைய போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அங்கு சென்ற குறித்த இளைஞர் இன்று காலை பத்து மணி அளவில் விமான நிலைய போலீஸ் நிலையத்திற்கு சென்று வாக்குமூலம் வழங்கியதாகவும், இதன்போது இலங்கை பிரஜையாக தனக்குள்ள அதிகாரத்தினூடாகவே தான் அதிகாரிகளிடம் கேள்வியை எழுப்பியிருந்ததாகவும் குறித்த இளைஞர் தெரிவித்தார்.
සමාගමකට යන එක ගැන කතා කරමු. මට මේ අද මේ කටුනායක ගුවන්තොටුපළ පොලිසියෙන් එන්න කියලා තියෙන ප්‍රකාශයක් දෙන්න. මම ලංකාවේ පුරවැසියෙක්. ඒක පළවෙනියටම කියන්න ඕනේ.
இதேவேளை விமான நிலையத்தில் ஏற்பட்ட கலவரத்தை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் மூன்று அதிகாரிகள் தமது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்தமை தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மின்சார கட்டணத்தை இருபது வீதத்தால் குறைக்க வேண்டுமென பொருளாதார நெருக்கடியின் தாக்கத்தை தணிப்பது தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு பரிந்துரைத்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் மின்சார சபை எண்ணாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மேலும் இருபது வீதத்தினால் மின்கட்டணத்தை குறைக்க வேண்டுமென பொருளாதார நெருக்கடியின் தாக்கத்தை தணிப்பது தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு பரிந்துரை செய்துள்ளது. பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் தாமதமின்றி நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு துறைசார் மேற்பார்வை குழு வலியுறுத்தியுள்ளது. அதன்படி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவும் மின்சார சபையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை தயாரித்து வருவதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இறுதி யோசனை இந்த வாரம் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அதன் பின்னர் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் சுலக்ஷன ஜெயவர்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? அங்வெல்ல பிரதேசத்தில் தனது இரண்டு பிள்ளைகளை பணைய கைதிகளாக வைத்திருந்த தந்தையொருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். அங்வெல்ல ஜால்தர அரச ஊழியர் வீட்டுத் தொகுதியைச் சேர்ந்த ஒருவர் நேற்று தனது மனைவியை கொல்வதற்காக கைக்குண்டுடன் தனது வீட்டிற்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அந்த நேரத்தில் குறித்த பெண் வீட்டை விட்டு தப்பியோடியதை அடுத்து குறித்த நபர் தனது இரண்டு பிள்ளைகளையும் வீட்டின் அறையொன்றில் பணைய கைதிகளாக வைத்திருந்துள்ளார். பத்து வயது சிறுமியும் இரண்டு வயது ஆண் குழந்தையுமே இவ்வாறு பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய உடனடியாக செயற்பட்ட அங்வெல்ல போலீஸ் அதிகாரிகள் குழுவும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவும் சம்பவ இடத்திற்கு சென்று குழந்தைகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் போலீஸ் அதிரடிப்படையினர் குழந்தைகளை பத்திரமாக மீட்டுள்ளனர். பின்னர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறித்த நபரையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக அங்வெல்ல போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்கள் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் திகதி முகத்துவாரம் போலீஸ் பிரிவில் நபர் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய குற்றச்செயல் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் இந்த குற்றச்செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் மற்றும் அதற்கு ஆதரவாக செயற்பட்ட நபர் ஒருவரும் நேற்று முகத்துவாரம் கடற்கரையில் உள்ள ரெட்பானாவத்தை பிரதேசத்தில் வைத்து முகத்துவாரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய கிம்புலாஹெல, புலுமெண்டல் மற்றும் வெல்லம்பிட்டிய ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்களாவர். இந்த குற்றச்செயல் தொடர்பில் முகத்துவாரம் கடற்கரையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரிடம் இருபத்தி ஐந்து கிராம் முன்னூறு மில்லிகிராம் ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது ராகமை பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவர் தற்காலிகமாக தங்கியிருந்த இடத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகளின் இரண்டு மெகசின்கள் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு ரவைகள் இருநூற்றி அறுபத்தி ஐந்து, ஒன்பது மில்லிமீட்டர் ரவை இருபத்தி மூன்று மற்றும் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை மற்றொரு சந்தேக நபரிடமிருந்து பதினைந்து கிராம் எழுநூறு மில்லிகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. முகத்துவாரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பம்பலப்பிட்டி காலி வீதி மற்றும் டூப்ளிகேஷன் வீதியில் பொழுதுபோக்கிற்காக மோட்டார் சைக்கிள்களை கவனயீனமாகவும் அபாயகரமானதாகவும் ஓட்டிச் சென்ற இருபது பேரை மோட்டார் சைக்கிள்களுடன் போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். குறித்த வீதியில் அதிக சத்தத்துடன் அதிவேகமாக எதிர் திசையிலும் கூட கட்டுக்கடங்காத வகையில் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டிச் சென்றதாக மக்களிடமிருந்து போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவர்கள் எதிரே வரும் வாகனங்களுக்கு இடையே ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டி முன் சக்கரத்தை உயர்த்தி பின் சக்கரத்தில் மாத்திரம் பயணித்து ஏனைய சாரதிகளுக்கு ஆபத்தை விளைவிப்பதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதன் அடிப்படையில் நேற்று அதிகாலை பம்பலப்பிட்டி போலீஸ் நிலைய அதிகாரிகள் இந்த விசேட சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இந்த குழுவிற்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை அமுல்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹொரணை கிரேஸ்லண்ட் வத்தை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தொடர்புடைய ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிள் அங்வெல்ல வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இடத்தில் வாகன அனுமதி பத்திரம், காப்புறுதி சான்றிதழ், மூன்று பயன்படுத்தப்படாத ஜாக்கெட், இரண்டு தலைக்கவசம், ஊதா நிற நீண்ட கைச்சட்டை, கருப்பு நிற டெனிம் பேண்ட் மற்றும் சந்தேக நபர் அணிந்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் முகமூடி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. நேற்று ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் வந்த சந்தேக நபர் ஹொரணை ரத்னபுரி பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்ற வேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது குறித்த மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டுள்ளது.
இலங்கையிலிருந்து ஏராளமான ரத்தின கற்களை கடத்த முயன்ற நபரை விமான நிலைய பாதுகாப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு செல்ல முற்பட்ட வேளையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து காணப்பட்ட பயணப் பொதியில் நானூற்று எண்பத்தி இரண்டு தசம் இரண்டு கிராம் நிறையுடைய பல்வேறு வகையான ரத்தின கற்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பரிசோதனை செய்யப்படும் இயந்திரங்களில் சிக்காமல் இருக்க கார்பன் தாள்களில் அவை கவனமாக சுற்றப்பட்டிருந்ததாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த ரத்தின கற்கள் மற்றும் சந்தேக நபரை விமான நிலைய சுங்கப் பிரிவினரிடம் ஆஜர்படுத்திய பின்னர் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமத்திய மாகாண ஆளுநர் உள்ளிட்ட மாகாண சபை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை மாகாண சபை கட்டிட வளாகத்திற்குள் அடைத்து நுழைவு மற்றும் வெளியேறும் கதவுகளை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு வேலையற்ற பட்டதாரிகள் இன்று முற்பகல் கைது செய்யப்பட்டதனால் குறித்த பகுதியில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிபால ஹேரத் உள்ளிட்ட அதிகாரிகளே இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இதன்போது கைது செய்யப்பட்டவர்களில் அகில இலங்கை ஐக்கிய வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் முன்னாள் அழைப்பாளர் தம்மிக முனசிங்க உள்ளிட்ட பதினோரு ஆண்களும் பதினோரு பெண்களும் அடங்குவர். பொலன்னறுவை, வெலிக்கந்த போன்ற தொலைதூர பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் சிறு குழந்தைகளுடன் குறித்த இடத்திற்கு வருகை தந்துள்ளனர். மேலும் வடமத்திய மாகாணத்தில் உள்ள வெற்றிடங்களை விட மாகாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் குறைவாக இருப்பதால் அவர்களுக்கு ஏன் வேலை வழங்கப்படவில்லை என இக்குழுவினர் கேள்வி எழுப்பினர். அத்தோடு இன்று காலை பத்து மணியளவில் மாகாண சபையின் பிரதான வாயில் ஊடாக மாகாண சபை வளாகத்திற்குள் நுழைந்த இவர்கள் வடமத்திய மாகாண சபையின் அனைத்து நுழைவாயில்கள் மற்றும் வெளியேறும் பகுதிகளை அடைத்து தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்தும் முகமாக போராட்டக்காரர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை இன்று நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாகியுள்ளது. முன்னதாக குறித்த பரீட்சைக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருந்தார். அதன்படி இன்று முதல் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ள இந்த பரீட்சையில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதில் மூன்று லட்சத்து எண்பத்தேழாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தெட்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்தையாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் உள்ளடங்கியுள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தேழு பரீட்சை நிலையங்களில் அத்துடன் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்காக விசேட பரீட்சை நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று காலை பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பரீட்சை நிலையங்களுக்கு சென்றமையை அவதானிக்க முடிந்தது.
සරණං ගච්ඡාමි.
இதேவேளை பரீட்சைக்கு வழங்கப்படவுள்ள பாதுகாப்பு குறித்து விளக்கமளித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ துப்பாக்கி ஏந்திய அதிகாரிகள் குழு ஒன்று இதற்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் இரண்டாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பிற்காக செயற்படுவதாகவும் தேவையான அறிவுறுத்தல்கள் போலீஸ் மா அதிபரினால் வழங்கப்பட உள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர்களுக்கு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை வழங்குவது தொடர்பாக பெற்றோர் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி அவர்களுக்கு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை வழங்குவதால் பல்வேறு வகையான பிரச்சினைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ் தெல்லிப்பளையில் உயிரிழந்த தாயாரை மகன் கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தெல்லிப்பளையில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று முன்தினம் குடும்ப பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டது. அதே பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடைய பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என கண்டறியும் நோக்குடன் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த மரணம் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. அதே நேரம் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் பதினாறு வயதுடைய மகன் காணாமல் போயுள்ளார். அவரை போலீசார் தொடர்ந்தும் தேடி வருகின்றனர். சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகன் மொபைல் கேம்ஸ் எனப்படும் கையடக்க தொலைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. அத்துடன் பதினாறு வயதுடைய மேற்படி சிறுவன் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கலாம். ஏனெனில் அவரது அறையில் சில சந்தேகத்துக்கிடமான வாசகங்கள் இரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார். இதேவேளை சிறுவர்களுக்கு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை வழங்குவது தொடர்பாக பெற்றோர் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்து செங்கலடி சந்தியில் இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட ஐவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த குறித்த அரச பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து செங்கலடி சந்தியில் உள்ள டிரான்ஸ்பார்மர் தூணை உடைத்து கடையொன்றினுள் புகுந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் இரண்டு நாட்கள் சுவையின விடுமுறையை அறிவித்து இன்றும் நாளையும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர் சங்கம் அறிவித்துள்ளது. அதற்கமைய நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் இன்றும் நாளையும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளதாக அந்த சங்கத்தின் செயலாளர் ஜகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக மூன்று மாவட்டங்களில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கேகாலை, கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் கேகாலை மாவட்டத்தில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வரக்காபொல, ருவான்வெல்ல, யட்டியாந்தோட்டை, தரணியகல, தெஹியோவிட்ட, கலிகமுவ மற்றும் கேகாலை ஆகிய பிரிவுகளில் உள்ள அறுநூற்று நாற்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து எழுநூற்று இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய மீண்டும் ஒருமுறை அனுமதி வழங்கப்படும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அங்குனு கொலப்பலச பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். மே மாதத்தில் முட்டையின் விலை கணிசமாக குறைய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முன்னதாக இந்திய முட்டை இறக்குமதியை நிறுத்தியதன் பின்னர் சில வர்த்தகர்கள் முட்டை விலையை தன்னிச்சையாக அதிகரித்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார்.
දැන් අද T C එකේ සභාපතිතුමා එක්ක අපි සාකච්ඡා කරා. ඒවා දැන් ඩොලර් එක මිල අඩුවීමත් ඉන්දියාවේ බිත්තර මිලේ අඩුවීමත් නිසා අඩු මිලට දෙන්න පුළුවන්. ඒ නිසා ගේන්න ඉඩ දෙන්න කියලා මම මේ සඳහා අවසරය ලබා දෙනවා. මේ මිල පාලනය කරන්න අපි ඒ ක්‍රමවේදය අපිට පාවිච්චි කරන්න වෙනවා.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை மேலும் உயர்ந்து கடும் அவதானம் செலுத்தப்பட வேண்டிய நிலைக்கு அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், கிழக்கு ஆகிய மாகாணங்கள் மற்றும் மொனராகலை மாவட்டத்தின் சில பகுதிகளில் இவ்வாறு வெப்பநிலை உயர்மட்டத்தில் இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் வெப்பமானது அதிக அவதானம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் இருக்கும். போதுமான அளவு நீர் அருந்துதல், நிழலான பகுதிகளில் முடிந்தளவு ஓய்வெடுத்தல், கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளை கட்டுப்படுத்தல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டும் என்று திணைக்களத்தின் முன்னறிவிப்பு பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அதிக சூரிய ஒளி காரணமாக தலைவலி, வாந்தி, உடல்வலி, தூக்கம் போன்ற அறிகுறிகள் தோன்றக்கூடும் என வைத்தியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் கடும் வெப்பமான இந்த நாட்களில் பரீட்சை நிலையங்களுக்கு தயாராக வருமாறு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக முடிந்தளவு தண்ணீர் அருந்துமாறும் பரீட்சை நிலையங்களில் தங்களுடைய இடத்தில் கடுமையான வெயில் படுமாக இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளைகளில் பரவலாக மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தைச் சேர்ந்த ஹீதர் பிரஸ்டி என்ற நாற்பத்தி ஒரு வயதான தாதி அங்குள்ள தனியார் வைத்தியசாலையில் பணியாற்றி வந்தார். கடந்த ஆண்டு மே மாதம் இவர் தான் பணிபுரிந்த வைத்தியசாலையின் சில நோயாளிகளுக்கு வேண்டுமென்றே தவறான ஊசியை போட்டு இரண்டு பேரை கொன்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து அந்நாட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வந்தனர். இந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதாவது அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஐந்துக்கும் மேற்பட்ட வைத்தியசாலைகளில் பணியாற்றியிருக்கின்றார் என்றும், மேலும் சில முதியோர் காப்பகங்களிலும் அவர் பணியாற்றியுள்ள நிலையில் நீரிழிவு நோயாளிகளுக்கு அளவுக்கு அதிகமாக இன்சுலின் மருந்தை ஊசி மூலம் அவர் செலுத்தியுள்ளார் என்றும், மேலும் நீரிழிவு நோய் இல்லாதவர்களுக்கும் கூட அவர் அந்த ஊசியை செலுத்தி இருக்கின்றார் என்றும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இன்சுலின் மருந்தை ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக செலுத்தும் போது இதய துடிப்பு அதிகரித்து மாரடைப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இதன் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினேழு பேரை அவர் கொலை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் நாட்டையே அதிர வைத்த நிலையில் இது தொடர்பான வழக்கு அங்குள்ள நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணையில் இன்சுலின் மருந்தை வேண்டுமென்றே அளவுக்கு அதிகமாக செலுத்தி கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு சுமார் எழுநூற்று அறுபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பை அவரால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் வரவேற்று வருகின்றனர். தெற்கு பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது எழுபத்தெட்டாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் நூற்றி பதினைந்து பேர் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் அந்நாட்டு சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரேசிலில் உள்ள ரியோ கான்டே டோ சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மாகாணத்தில் மொத்தமாக உள்ள நானூற்றி தொன்னூற்றி ஏழு நகரங்களில் சுமார் நூற்றி பதினைந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். பல பகுதிகளில் வெள்ளம் காரணமாக வீதிகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்துள்ளன. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. போர்ட்டோ எலக்ட்ரோவில் உள்ள சர்வதேச விமான நிலையம் காலவரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. மேலும் ஒன்று தசம் நான்கு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட போர்ட்டோ எலக்ட்ரே நகரத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அர்ஜென்டினா மற்றும் உருகுவே ஆகிய நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள பல நகரங்களுக்கு அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு உக்ரைனின் ஒக்ரடைன் கிராமத்தை இராணுவம் கைப்பற்றியதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. அவ்டிகாவிலிருந்து வடக்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒக்ரடைன் கிராமம் அமைந்துள்ளது. கிழக்கு உக்ரைனில் உள்ள மற்றொரு கிராமத்தை கைப்பற்றியதாக மொஸ்கோ கடந்த வியாழக்கிழமை அறிவித்தது. அண்மைய வாரங்களில் ரஷ்ய படைகள் தொடர்ந்தும் முன்னேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மொஸ்கோ இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தாக்குதலில் மிக கொடூரமான போர்களின் சிலவற்றிற்கு பிறகு பிப்ரவரி மாதத்தில் அவுடிகாவை கைப்பற்றியது. இந்நிலையில் தற்போது ரஷ்ய படைகள் முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஆயுத விநியோகங்களில் தாமதம் ஏற்பட்டதால் உக்ரேனிய படைகள் வெடிமருந்து பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட பெருமளவிலான அமெரிக்க ஆயுதங்களின் வருகைக்கு முன்னதாகவே போராடும் உக்ரேனிய படைகளுக்கு எதிராக ரஷ்யா முன்னேறி வருகிறது. இதேவேளை உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. அந்த ட்ரோன்கள் கார்கிவ் நகரில் மக்கள் குடியிருப்பு பகுதிகளை தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் கட்டிடங்கள் தீப்பிடித்து எரிந்த நிலையில் உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து கடும் போராட்டத்திற்கு மத்தியில் தீப்பரவலை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட நான்கு பேர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா போரை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் இஸ்ரேலுக்கான ஹமாஸின் கோரிக்கையை ஏற்கப் போவதில்லை எனவும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு பதிலாக காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலை இடைநிறுத்துவது தொடர்பாக எகிப்து மற்றும் கத்தாரின் தூதுவர் தலைமையில் கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பணைய கைதிகள் விடுவிக்கப்படும் போது நாற்பது நாட்கள் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பது குறித்து கலந்துரையாடல் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஹமாஸ் கோரிக்கையை நெதன்யாகு நிராகரித்துள்ளதுடன் காசாவை ஹமாஸ் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் எனவும் முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக அமையும் எனவும் நெதன்யாகு அறிவித்துள்ளார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக பணைய கைதிகளை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒப்பந்தத்திற்கு அழைப்பு விடுத்து பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சிலர் பெஞ்சமின் நெதன்யாகு மோதலை நீடிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளார் எனவும் குற்றம் சுமத்தி வரும் நிலையில் பிரதமர் நெதன்யாகுவின் இவ்வாறானதொரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனிடையே காசாவிலிருந்து ஹமாஸ் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் மூன்று இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. குறித்த தாக்குதல் காரணமாக கெரெம் சலோமின் எல்லை பகுதியை இஸ்ரேல் மூடியுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரிலிருந்து குறித்த பகுதியை நோக்கி பத்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இதனால் காசாவிற்குள் மருத்துவ பொருட்கள் கொண்டு செல்லும் பணிகள் மீண்டும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.